மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா கள்ளிவாசல் கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்று ஸ்ரீ திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது இக்கோவிலின் எட்டாம் ஆண்டு தீமிதி திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு காப்பு கட்டப்பட்டு வில்வளைப்பு அம்மன் திருக்கல்யாணம் கிருஷ்ணன் தூது அரவான் பலியிடுதல் கர்ணமோட்சம் என்று வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகள் தினந்தோறும் நடத்தப்பட்டது விழாவின் முக்கிய நிகழ்வான பதினைந்தாம் நாளான நேற்று தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது காலை பால்குடம் இடத்தில் துரியோதனன் படுகம் முடிந்தது அதனைத் தொடர்ந்து கடலாழி ஆற்றங்கரையிலிருந்து பம்பை மேளம் முழங்க வான வேடிக்கையுடன் சக்தி கரகம் புறப்பாடு செய்யப்பட்டு மஞ்சள் உடை உடுத்தி காப்பு கட்டி விரதமிருந்த பெண்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பால் காவடி பன்னீர் காவடி அலகு காவடி எடுத்தும் வாயில் பதினாறு அடி நீள அலகு குத்தியும் கோவிலை வந்தடைந்தனர் அங்கு கோவில் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் நடந்து வந்தும் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு தீபாரதனை காட்டப்பட்டது இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மாவிளக்கு தீபமிட்டு அம்மனை வழிபாடு செய்தனர் மேலும் விண்ணை முட்ட கண்கவரும் வான வேடிக்கை பொதுமக்களை உற்சாகப்படுத்தியது இரவு அம்மன் சிறப்பு வண்ண மலர் அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்றது